Back to Mahe. என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனல் இப்போ கொஞ்சம் கா காத்தோட்டமாக மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க நைன் தேர்ட்டிக்கு. ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா. அப்புறம் ஆறு மணிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் டெம்பிள் இந்த கடையில் அதுக்குன்னு திரும்ப மறுபடியும் அகெயின் அந்த கோட் நம்பரை வச்சு நாங்கள் பார்த்த சிஸ்டம்ல நம்ம இந்த கடையில் கொஞ்சம் வெயில் இருக்குங்க, ஆரம்பிக்கும் கொஞ்சம் டார்க் ஆகும். அதனால மார்னிங் ஹவர்ஸ்லேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. அரிசி ஐ மீன் மைண்ட் செட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலங்க. இதையுமே ரெண்டையுமே டூ டேஸ்க்கு யூஸ் பண்ண யாராவது ஒருத்தங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பக்கமாக இருக்கும் டெம்பிள். கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலுமே பேட்மிண்டன் விளாண்டாலும் தனியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahe journey. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இந்த வாரம் எப்படி போனது அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வீடியோ கேப்சர் பண்ண டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்குங்க. ஆறு மணிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் டெம்பிளுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தோங்க. நாங்கள் இந்தியாவில் இருக்கும்போது இப்போ கோவிலுக்கெலாம் போகிறோன்னா அப்படியே கோவிலுக்கு போயிட்டு அகெயின் பேக் வீட்டுக்கு வந்துடுவோம். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும் டெம்பிள்லாம். எங்களுக்கு அப்படி தான் இருந்தது. நடந்து போகிற டிஸ்டன்ஸில் இருக்கும். அப்படி இல்லைன்னா பைக்கில் போயிட்டு வர மாதிரி தான் இருக்கும் நாங்கள் இந்தியாவில் இருக்கும்போது. ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் பெருமாள் டெம்பிளுக்கு போகணும், கோவிலுக்கு போகணும் அப்படின்னாலுமே அரௌண்டு இப்போ நாங்கள் ட்ராவல் பண்ணி போகிறது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுங்க. நியர்லி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மாதிரி ட்ராவல் பண்ணி பெருமாளை பார்த்துட்டு அகெயின் பேக் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஓ கிளாக் ஆகிடும். இங்கே டெம்பிளுக்கெலாம் போயிட்டு அகெயின் கிளம்பும் போது seven forty five around eight o'clock ஆகிடுச்சுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறது இங்கே ஒரு போலன் மாதிரி ஃபுல்லாக அந்த மிஷிகனில் வந்து இந்த ஒரு ஒன் வீக் ஃபுல்லாக ரொம்ப இருந்ததுங்க. எங்கள் வீட்டு பால்கனிலாம் அதாவது பஞ்சு மாதிரி இருக்கும். அப்படியே எங்கே பார்த்தாலும் காற்றடிச்சு பறந்துட்டே இருக்கும்லாம் சொல்லுவோம்லங்க, பருத்தி வெடித்து பஞ்சு பறக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியே தான்.
ஊரெல்லாம்
பட் அது எக்ஸாக்டாக என்னன்னு எனக்கு அவ்வளோ டீட்டெயிலாக தெரியல. பட் இது வந்து போலன் இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப பறக்குங்க. எங்கள் வீட்டு பால்கனிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தோட்டமெல்லாம் இருந்தது. விண்டோ ஓப்பன் பண்ணாலே காற்றடிச்சு வீட்டுக்குள்ளே வந்துடும். அது மாதிரி நம்ம இப்போ காரில் ட்ரைவ் பண்ணி போகும்போது விண்டோவை ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணாலும் அதுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப பயங்கரமாக பறந்துட்டுருக்கோங்க. இந்த அந்த ஒரு டூ டேஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அது அப்படியே அதுதான் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு த்ரீ டேஸ் போல் பயங்கர கோல்டுங்க. வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் என்னால் ஒரு டூ டேஸ் வந்து எந்திரிச்சு ஒர்க் பண்ணவே முடியல. அந்த மாதிரி பயங்கரமாக கோல்டு பிடிச்சிருச்சு.
எனக்கு தெரியலங்க,
இந்த போலன்னால தான் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஆயிடுச்சா இல்லை என்னன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் ஒரு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் திரும்ப அகெயின் பேக் ரெக்வ சரியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு டூ டேஸ் ஃபீவர் மாதிரி இருந்தது. அப்புறம் வந்துட்டு பயங்கரமாக கோல்டு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபோர் டே த்ரீ டேஸ்க்கு அப்புறமா சரியாயிடுச்சுங்க. நான் டெம்பிளுக்கு வந்திருக்க டைமில் இந்த போலனை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி பறந்துட்டுருக்கு. ஸோ இது வந்து எங்கள் லொக்கேஷனில் இருந்ததுங்க. நிறைய பேர் மாஸ்க் போட்டு போனாங்க. இந்த போலன் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு, பறக்குது, ஸோ அதை வந்து ப்ரீத் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறனால அந்த மாதிரி ப்ரொடெக்ஷனாகவும் போயிட்டு இருந்தாங்க. இதை கேட்குறவங்களுக்கு சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னங்க சின்னதாக ஒரு போலனுக்கு இவ்வளோ பெரிய ரியாக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, இவ்வளோ பெரிய ஸ்பீச்சாக அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும். இல்லைங்க, இது பயங்கரமாக பறந்தது. இப்போ ரெண்டு நாளாக எங்கே திரும்பினாலும் போலன் தாங்க அதிகமாக பறந்துகிட்டே இருந்த மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து ஒரு ஒன் டே ஃபுல்லாக பால்கனி விண்டோஸ்லாம் ஓப்பன் பண்ணாமல் கொஞ்சம் க்ளோஸ்டாகவே இருந்தோம். ஏன்னா பசங்க இருக்காங்க, ப்ரீத் பண்ணிடக்கூடாது, அவங்களுக்கு தும்மல் அலர்ஜி மாதிரி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி வெயில் அடிக்க
பார்த்தீங்களாங்க, இப்போ நாங்கள் கிளம்பி போயிட்டுருக்க டைம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் எயிட் டுவெண்ட்டி இருக்கும்.
அமெரிக்கா
அமெரிக்காவில் சம்மர் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சூரியனை பார்த்த ஒரு ஃபீல் இருக்குங்க. நைன் தேர்ட்டிக்கு போல் தான் இருட்டவே ஆரம்பிக்கும், கொஞ்சம் டார்க் ஆகும். அதனால மார்னிங் ஹவர்ஸ்லேருந்து நைட்டு வரைக்கும் கொஞ்சம் டே டைம் வந்து அதிகமாக இருந்த மாதிரி இருக்குங்க அமெரிக்காவில் சம்மர். ஏன்னா அப்போ தான் பீப்புள்ஸ்லாம் நிறையா வெளியே வருவாங்க, நிறையா பிளேசஸ்லாம் போவாங்க, பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த வீடியோ கேப்சர் பண்ணது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலையிலங்க. இந்த வீக் வந்து பசங்களுக்கும் சேர்த்தே மாவுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஃப்ரைடே நைட்டு போலவே ஊற போட்டிருந்தேன் மாவுக்கு. ரேஷியோ சொல்கிறேங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நிறையா பேருக்கு வந்து அரிசி மாவுலே தோசை சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. அதெல்லாம் இப்போ வந்து அன்ஹெல்த்திங்கிற மாதிரி நிறையா பேர் ஃபீல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நிறையா வீடியோஸ்லாம் போயிட்டே இருக்குங்க ஹெல்த்தியை பற்றி. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை கம்மியாக சாப்பிடுங்க. அரிசி ஐ மீன் கார்போஹைட்ரேட்ஸ் அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்காமல் ஃபைபர் கண்டென்ட், அப்புறமா ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் நட்ஸு, இந்த மாதிரிலாம் மிக்ஸ்டாக எடுத்துக்கும் போது அந்த டே நம்ம எனர்ஜெட்டிக்காகவும் ஆக்டிவாகவும் இருப்போம். பட் நம்ம நிறைய வீடியோஸ் பார்க்குறோம்ல, ஸோ நமக்கு அந்த ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு, கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ணி சாப்பிட்டு தான் பார்ப்போமே, ஏன்னா நம்ம தான் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த தடவை பசங்களுக்கும் சேர்த்தே நான் போட்டிருந்தேங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப்பு வந்து பச்சை பயிறு, ஒரு கப்பு வந்து கம்பு, கப்பு திணை, ஒன்றரை கப்பு போல் உளுந்தம் பருப்புங்க. நம்ம நார்மலாக இட்லி மாவு அரிசிக்கு போடுற துளி நீக்கப்பட்ட உளுந்தம் பருப்பு போட்டேங்க. இதெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னா அரௌண்ட் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் போல் ஊற வச்சுட்டு ஆட்டி எடுத்து வச்சுக்கிட்டேங்க.
கிண்டல்ல
நைட்டே நான் ஃபெர்மெண்ட் பண்ண விட்டுருவேன். ஃபெர்மெண்ட் பண்ணுறது எப்படி கொஞ்சம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீக்குக்கு நான் இந்த மாதிரி தான் மாவை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு ஃபெர்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த காலையில் ஊற்றி வைக்கிறேன் இல்லைங்க. இது வந்து நேற்று நைட்டு ஃபெர்மெண்ட் பண்ண வச்சு என்னோட பசங்க ரெண்டு பேருக்கும் இட்லி தோசைக்கு வந்துட்டு அரிசியும் உளுந்தம் பருப்பும் மட்டுமே போட்டு ஆட்டியிருந்தேன் லாஸ்ட் வீக்கு. அதில் கொஞ்சம் மாவு இருக்குது, லெஃப்ட் ஓவர் மாவு இருக்குது. ஸோ அந்த மாவையும் இப்போ நான் ஆட்டி புளிக்க வச்சுருக்க இந்த பச்சை பயிறு மாவையுமே ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா அது ஒரு ஃபஸ்ட்டு அந்த ஒரு பேக்கில் ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்க. அதை வந்து இப்போ இந்த ஒரு டூ டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மூடி வைக்கிறத வந்துட்டு அது காலியானதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரெண்டு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மாதிரி தான் மார்னிங் ஒர்க்ஸ் போயிட்டு இருந்தது. இது கண்டிப்பாக யாராவது ஒருத்தங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இட்லி தோசைனா எல்லாருக்கும் பிடிக்கும். பட் எல்லா நாளுமே நம்ம கூழ் சத்து மாவு அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டே இருக்க முடியாது. அதை கொஞ்சம் மிக்ஸ்ட் அவுட்டாக மாற்றி தோசையோ இல்லை இட்லியோ அந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்றது நமக்கும் கொஞ்சம் வேலை ஈஸி தானங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் டெம்பிளுக்கு போயிருந்தோம்னு சொன்னேன் இல்லைங்க. பெருமாள் டெம்பிளுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அரௌண்ட் ஒரு எயிட் தேர்ட்டியோ எயிட் டுவெண்ட்டி, எனக்கு கரெக்டாக டைமிங் ஞாபகம் இல்லை, பட் ஆஃப்டர் எயிட் ஓ கிளாக்குங்க இந்த கடைக்கு தான் வந்திருந்தோம். ரணதீரனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ரணதீரனும் மிதிலனும் சாக்கர் கிளாஸ் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் போர் அடிக்கி. ஸோ அதனால் சாக்கர் கிளாஸ் விடலான்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நியர்பை லொக்கேஷனில் சர்ச் பண்ணி பார்த்தோம். ஸோ சாக்கர் கிளாஸ்க்கு போனோம் அப்படின்னா நம்ம ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க, வெளியே போய் பசங்களை விளையாட விட்டுருவோம். பட் இங்கே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸஸ்லலாம் பசங்களை விடுறாங்க. சரி பசங்க ரெண்டு பேரையும் சாக்கர் கிளாஸில் விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கடையில் அதுக்குன்னு ஷூவு அப்புறம் அந்த பால்ஸ்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்குன்னு ஒரு தனி கடையே இருக்குங்க. எனக்கே இது தெரியாது. நான் இந்த கடைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நானுமே இது எல்லாமே நோட் பண்ணி பார்த்தேங்க. ஓ இவ்வளோ இருக்குதா அப்படிங்கிற மாதிரி. பசங்க வளர வளர தான் நமக்கும் ஒன்று ஒன்றா தெரியுது அப்படிங்கிற மாதிரி தாங்க. நான் இ நான் இந்த வீடியோலேருந்து என்ன கேப்சர் பண்ணும்போது கற்றுக்கிட்டேனோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இந்த கடை
america, கனடான்னு சொல்லிட்டு எல்லா லொக்கேஷன்லேயுமே இருக்குதுங்க. டிக்ஸுங்கிற ஷாப்பு ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு தனி கடை மாதிரிங்க. ஹெல்மெட்லேருந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஷூ வரைக்கும் எல்லாமே வச்சுருக்காங்கங்க. டீட்டெயில்ஸ் எந்த மாதிரி இருந்தது, அப்புறம் கடையில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே நானும் ஷேர் பண்ணிக்கிறேங்க.
குட்டி
இதுக்கு பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே சார் நுழைஞ்ச உடனே அப்படியே சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாருங்க கடையை. எந்த டைப் ஆஃப் ஷூ நமக்கு பிடிச்சிருக்கு அதை செலக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னது என்னதுன்னா, நீங்கள் ஷூ எடுக்கும்போது பசங்களுக்கு வந்துட்டு அந்த நாட் இல்லாத மாதிரியே பாருங்கள். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நாட் போடும்போது ஒன்று டைட்டாக போட்டுறாங்கங்க, அப்படி இல்லைன்னா லூஸாக போட்டாலும் அந்த ஓடும்போது அந்த அந்த நாட் தடுக்கியே விழுந்துடுறாங்க. அப்படி ரெண்டு மூணு தடவை மிதுலன் வந்து விழுந்திருக்கான். அதனால நான் அந்த மாதிரி மாடல்ஸில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேங்க. செக் பண்ணி பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஷூனா ஒரே ஒரு ஷூ தான். நாம் வந்து எந்த டைப் ஆஃப் பேட்மிட்டன் விளாண்டாலும் சரி, இல்லை வந்து கிரிக்கெட்டு விளாண்டாலும் சரி, எல்லாத்துக்கும் அது மட்டும் தான் போடுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிருக்கேங்க. எனக்கு அதை பற்றின சரியாக அந்த நாலேஜ் வந்து எனக்கு தெரியல. ஆனால் இந்த கடைக்குள்ளே வரும்போது தான் பார்த்தேன், சாக்கருக்கு அந்த ஷூலேயே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் பாருங்களேன், உங்களுக்கு தெரியுங்க. அந்த ஷூவோட பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே விழாத மாதிரி க்ரிப்பாக இருக்குது, நீட்டு நீட்டமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்கும் போது தான் சொன்னாங்க, எல்லாமே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும், நீ செக் பண்ணி பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு ரேக்லேயும் பார்த்தீங்கன்னா பேஸ்பால்க்கு ஒன்று, ஃபுட்பால்க்கு ஒன்று, வாலிபால்க்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தனித்தனி டைப் ஆஃப் ஷூஸ் வந்து வச்சுருந்தாங்கங்க.
எல்லாத்துக்கும்
இப்போ வந்து நம்ம சாக்கர் விளாடுறோன்னா அதுக்கு ஒரு ரேக் இருக்குது. அந்த ரேக்கில் போய் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். அதில் வந்து ஒரு சில மாடல்ஸ் வச்சுருக்காங்க. சரி, நாங்கள் சொல்கிற மாதிரியே கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கோ த்ரூ பண்ணி பார்த்துட்டே இருந்தோங்க. அப்படி பார்க்கும்போது எங்கேயுமே கிளிக் ஆகவே இல்லைங்க. அந்த நாட் இல்லாமல் ஷூவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஃபைனலாக மிதுலன் வந்துட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க சார். அது வந்து ரணதீரனுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் சைஸ் பார்க்கும்போது அந்த சைஸ் வந்து ரெண்டு பேருக்குமே சேரலை. பட் ஆனால் அந்த மாடல்ஸ் வந்து நல்லா இருந்தது அப்படிங்கிற மாதிரி அந்த நாட்டு இல்லாமலே கிடச்சிது. பொதுவாக ஷூவில் வந்து நாட்டு எல்லா டைப் ஆஃப் ஷூலையும் இருக்கும். அப்படி இல்லாமலே எடுக்கலாம், அப்போ பசங்க வந்து ஈஸியாக போட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருந்தோம். அங்கே கடையிலையுமே ஹெல்ப்பர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கங்க. நமக்கு இந்த மாடல் பிடிச்சிருக்கு, பட் ஆனால் அதோட சைஸ் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த ஸ்டாக் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. நம்ம சொல்லும் போது அந்த ஸ்டாக்கில் போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. இருந்ததுன்னா அவங்க உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் மாற்றி மாற்றி ரெண்டு மூணு செலக்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த கடையில் நான் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக புதுசாக பார்த்தது ஒன்று, ஷூ வந்து மெஷர் பண்ணுறதுக்கு ஒரு மெஷர்மெண்ட்டை க்ரிப் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. நார்மலாக எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணுறதுக்கு அந்த ஃப்ளோர்லேயே போட்டிருப்பாங்கங்க மெஷர்மெண்ட் சார்ட் மாதிரி. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை, சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அது மாதிரி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த கடையில் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து அதிகமாக ஃபீல் ஆச்சுங்க. அதனால அங்கே வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தனியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுலேயும் ஹஸ்பண்ட் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேறு ஏதாவது கம்மியான ப்ரைஸ்க்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி மாடல்ஸ் இருக்கா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதை வந்து நாங்கள் உள்ள ஸ்டாக்கில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறோம், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அதுக்குள்ளே செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தனியாக வச்சுருந்த சிஸ்டமில் நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தோங்க. அப்படி பார்க்கும்போது தான் எங்களுக்கு வந்துட்டு நார்மல் யூஸ்க்கு போடுற டெய்லி வேர் போடுற ஷூஸ் மாதிரியும் கிடச்சிது. சம்மருக்கு வந்து கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி ஷூஸுமே நிறையா வச்சுருந்தாங்க. மாடல்ஸ் வந்து சம்மர் வின்டர் அப்படிங்கிற வேரியேஷன்ஸில் நிறைய இருந்ததுங்க. அதிலிருந்து ஒரு சில மாடல்ஸ் பிடிச்சிருந்து அப்புறம் நாங்கள் அதையும் செலக்ட் பண்ணி எடுத்தாங்க.
தாங்க
நான் சொன்ன அந்த மெஷர்மெண்ட் நம்மளோட ஃபுட்டை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு இது வந்து நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். நார்மலாக அந்த ஃப்ளோர்லேயே மெஷர்மெண்ட் சார்ட் வந்து போட்டிருப்பாங்க. நம்ம வந்து நம்மளோட ஃபூட்டை வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு கிரிட்ல வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடையில் பார்க்குறேன். இந்த கடையிலையும் பார்த்ததில்ல, வால்மார்ட்லேயும் நான் பார்த்தது கிடையாது. இது வந்து கிட்ஸுக்கு மட்டும்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அத்லெட்டிக்ஸ் விளையாடுற எல்லாருக்குமே இருக்குங்க. அடல்ட்ஸ்லேருந்து கிட்ஸு, அப்புறம் டோட்லர், அதுக்கப்புறம் யூத் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்குது. அது மாதிரி ரெண்டு மூணு ஃப்ளோர்ஸும் இருந்த மாதிரி நான் பார்த்தேங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து பேஸ்மெண்ட்டில் இருந்த ஃப்ளோர்லேயே செக் பண்ணிட்டோம். நான் சொன்ன சிஸ்டம் இதுதாங்க. அந்த சிஸ்டம்லேயே நாங்கள் ரொம்ப நேரமாக செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்கள் செலக்ட் பண்ண அந்த ஒரு சைஸ் வந்து மிதுலனுக்கு இருக்குது, ரணதீரனுக்கு இல்லை. இதே இது சம்மருக்கு ஃப்ரீயாக போடுற மாதிரி, ஐ மீன் கொஞ்சம் காத்தோட்டமாக போடுற மாதிரி நிறையா ஸ்லிப்பர்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் செலக்ட் பண்ணது வந்து மிதுலனுக்கு இல்லை. ஸோ இந்த சைஸில் இருந்தால் வேறு சைஸில் இல்லை, வேறு சைஸில் இருந்தால் ரணதீரனுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கும் மிஸ் அண்ட் மேட்சாகவே இருந்தது. அப்புறம் ஃபைனலைஸாக செக் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த ஆன்லைனில் தாங்க ப்ரைஸ் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது எங்களுக்கு. நாங்கள் சிஸ்டமில் செக் பண்ணி பார்த்ததில் கடையில் வாங்குகிற ப்ரைஸும் ஆன்லைனில் வாங்குகிற ப்ரைஸும் கொஞ்சம் வேரியேஷன் தெரிஞ்சுது. நாங்கள் யோசிச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி கடையில் எடுக்க வேணாம், ஆன்லைனில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டோம். அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, சரி நீங்கள் சிஸ்டம்லேயே போட்டுருங்க, நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு இப்போவே நாங்கள் பில்லை இது பண்ணிடுறோம், பண்ணிவிட்டு உங்களுக்கு ஆன்லைனில் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பில் போடுற செக்ஷனில் போயிட்டு அவங்கக்கிட்ட சொன்னோம், நாங்கள் ஆன்லைனில் போடுறோம், இப்போ வந்து ரெண்டு எடுத்திருக்கோம், அது வந்து சாக்கர் விளையாடுறதுக்கு, மற்ற ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் யூசேஜுக்கு, ஆனால் அது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் ப்ரைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பில் கவுண்டரில் போய் செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அங்கே கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்ததுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. என்ன இந்த ஒரே இடத்து சிஸ்டம்குள்ளேயே இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, அப்புறம் நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து நிறைய சிஸ்டம் வச்சுருக்காங்கங்க. இப்போ நாங்கள் சர்ச் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்த சிஸ்டம் வந்துட்டு அந்த கடைக்குள்ளேயே நிறைய இருந்தது. கிட்டத்தட்ட டென் ஆர் ஃபிஃப்டீன் இருந்திருக்கோங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வேறு வேறு இருந்தனால, சரி நீங்கள் எங்கே பார்த்தீங்களோ அங்கேயே எனக்கு காட்டுங்க, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் அந்த கோடு நம்பரை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப மறுபடியும் அகெயின் அந்த கோட் நம்பரை வச்சு நாங்கள் பார்த்த சிஸ்டம்லேயே காமிச்சோம். அப்புறம் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கோட் நம்பரை வச்சு ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கங்க. சரி நாங்கள் பார்த்தது I think ஃபிஃப்டீனோ செவன்டீன் டாலர்ஸ்க்கோ, ஸோ அந்த ப்ரைஸ்க்கே ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கவே பில் பே பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. அதோட ஆர்டர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அரௌண்ட் ஒரு ஒன் வீக்கில் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஒன் வீக்கில் வந்துரும்னு சொன்னாங்க. இந்த வீடியோ லாஸ்ட் வீக் எடுத்தது. நான் இந்த வீக் அப்டேட் பண்ணுறேன். எங்களுக்கு அதுக்குள்ளே வந்துருச்சுங்க, ஃபைவ் டேஸ்லேயே வந்துருச்சு.
எங்களுக்கு
ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஷூவில் வந்து பார்த்திங்கன்னா லேஸ் இல்லாமல் எடுத்திருந்தோங்க. அது போக சம்மருக்கு பசங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக போடுற மாதிரி, கொஞ்சம் கா காத்தோட்டமாக இருக்க மாதிரி ஷூஸும் எடுத்திருந்தாங்க. நீங்களும் உங்களோட பசங்களுக்கோ இல்லை நீங்கள் உங்களுக்கோ ஷூ வாங்க போகிறீங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்குவீங்க? இவ்வளோ டீப்பாக ஒரு ஷூக்காக போவீங்களா, இல்லை எது பிடிச்சிருக்கோ பார்த்த உடனே செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பயுமே ஒரு கடைக்கு போனால் ஆயிரம் கன்ஃபியூஷன் ஓடுங்க. இது பிடிச்சிருக்கா, அது பிடிச்சிருக்கா, இது எல்லா கேர்ள்ஸ்க்குமே நார்மலாக இருக்கிறது தான் அப்படின்னாலுமே பட் எல்லாருக்குமே அது சாட்டிஸ்ஃபை ஆகணும் அப்படின்னு நான் ஒரு ஃபைனலைஸ் பாயிண்டில் வந்து என் மைண்ட்லேருந்து யோசிப்பேன். இப்போ ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா ஓகே, யார் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபை ஆயிடணும், யார் வாங்கிக்கிறோமோ அவங்களுக்கும் இது பிடிச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு தாட் வந்து எனக்கு இருக்கும். அது ஏன்னே தெரியல எனக்கு. எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு பில் போட்டதுக்கு அப்புறமா பீஸா பக்கத்தில் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரௌண்டு இதெல்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ் போல் ஆயிடுச்சுங்க. அந்த கடையில் வந்துட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே அமெரிக்காவில் எந்த கடைக்கு போனீங்கனாலுமே எங்கேயுமே கடை இருக்காதுங்க. எல்லாமே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுவும் நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட்லாம் மேக்ஸிமம் இருக்காது. நைன் தேர்ட்டி தான் கடைசி. அங்கே கதவுக்குள்ளே விட மாட்டாங்க நைன் தேர்ட்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி எல்லா ஷாப்பும் மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க நைன் தேர்ட்டிக்கு. நியர்பை, ஏன்னா நாங்கள் அகெயின் பேக் வீட்டுக்கு போகணுன்னா forty five to fifty minutes ஆயிரும். பசங்க டோ தூங்கிடுவாங்க. சரி, அதனால் பக்கத்தில் மேக்ஸிமம் நாங்கள் பெருமாள் டெம்பிளுக்கு வந்து ஈவினிங் தான் கிளம்பி வருவோம். பக்கத்தில் ஒன்று வெளியே சாப்பிட்லாம், இல்லைனா டெம்பிள்லேயே சாப்பிட்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் எப்போயுமே வருவோம். ஏன்னா ரொம்ப லேட்டாக இருக்கும் திரும்ப நாங்கள் அகைன் பேக் வீட்டுக்கு போகிறதுக்கு. கடை பார்த்தீங்கன்னா ரோட் சைடாக உட்காந்து சாப்பிட்லாங்கிற மாதிரி கடைக்குள்ளே போய் ஆர்டர் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோங்க. நம்ம கண்ணு முன்னாடியே பீஸா மேக் பண்ணி தருவாங்க. நான் இன்றைக்கி சாலட் தான் எடுத்துக்கிட்டேன். பசங்க வந்து சிக்கனும் ஹஸ்பண்டும் நானும் சாலட் எடுத்துக்கிட்டோம். பசங்க வந்து பீஸா கேட்டிருந்தாங்க, சீஸ் பீஸா. வந்து ஃபெட்டா சீஸ் போட்ட சாலட் தாங்க எடுத்துக்கிட்டேன். சாலட்டில் வந்து கேப்சிகம், அப்புறம் mushrooms, onion, iced grilled chicken இந்த மாதிரி தான் சாலடில் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க.
கூட
ஒரு ரெசிபியும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஈவினிங் டைம் காஃபி குடிக்கிறது இந்த சம்மரில் ஒரு ரெகுலர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி.
அதை கடித்து சாப்பிட்றதுக்கு ஒரு கிறிஸ்பியான பீனட் மசாலா தான் ரெடி பண்ண போகிறேன். மசாலா வேர்க்கடலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க. ஒன்றரை கப்பு நிறையா வறுத்த வேர்க்கடலை தாங்க எடுத்திருக்கேன். ரொம்ப எண்ணெய் குடிக்காமல் மொறு மொறுன்னு இருக்கணும். டீ டைமில் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றரை கப்பு வறுத்த வேர்க்கடலைக்கு ஒரு கப்பு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். கலருக்காக ஒரு ஸ்பூன் ரெட் காஷ்மீரி சில்லி பொடி, ஒரு ஸ்பூன் ஜீரா பவுடர், ஒரு ஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் பெருங்காயம். இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுட்டு சைடில் வந்து நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா வெள்ளைப்பூடை வந்து தட்டி எடுத்துக்கிட்டேங்க. நான் வெள்ளைப்பூடு வந்து அஞ்சுலேருந்து ஒரு ஆறு பீஸ் எடுத்துகிட்டு தட்டியிருக்கேன். தோலை அப்படியே நீக்கவே இல்லைங்க, அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தாலும் ஒன்றரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் போல் பவுட்ராக்குன அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நிறைய தண்ணி விட்டுற வேண்டாம், ஏன்னா எண்ணெய் நிறையா குடிச்சிரும். அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு அந்த கட்டியான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இன்ச் ஆஃப் இஞ்சியும் நான் தட்டி ஆட் பண்ணியிருக்கேங்க. வெள்ளை பூண்டை மட்டும் தட்டும்போது கேப்சர் பண்ணேன், இஞ்சி தட்டும்போது கேப்சர் பண்ண மறந்துட்டேங்க. உங்களுக்கு வெள்ளை பூண்டும் இஞ்சியும் ஆப்ஷனல் தான், வேணும்னா தட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிக்காதுன்னா அப்படியே விட்டுடுங்க. அடுப்பு வந்து எப்படி சூடாகுது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அடுப்பு சூடானதுக்கப்புறமா, ஏன்னா காயில் எப்படி சூடாகுது அப்படிங்கிறத காட்டியிருக்கேன். அந்த ரெட்டாக வந்துருச்சு அப்படின்னா அடுப்பு சூடாயிடுச்சுன்னு அர்த்தங்க. எண்ணெய் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே வைக்க வேணாங்க, ஏன்னா கருகிரும். மீடியமாக வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உதுத்து விடுங்க. ஊற்று விட்டிங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். அனதீரனும் மிதுலனும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க சாப்பிட்றதுக்காக. வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சமாக தாங்க போட்டுக்கிட்டேன். நாங்கள் நாலு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ ஆர் காஃபி குடிக்கும்போது எடுத்து சாப்பிட்றலாம். ஒரு த்ரீ டேஸ்க்கு மட்டும் இருக்க மாதிரி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். போட்டு எடுத்ததை வந்து நான் சாமிக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நான் பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப ஈஸிங்க. அஞ்சே அஞ்சு நிமிஷம் தாங்க ஆகும். டக்குன்னு நம்ம மிக்ஸ் பண்ண உடனேவே போட்டுடலாம். நான் ரொம்ப நேரம்லாம் ஊரெல்லாம் எதுவுமே வைக்கலைங்க. போடும்போதே பார்த்தீங்கன்னா ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, சாப்பிட்ணுங்கிற மாதிரி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு காஃபி குடிக்கும்போது என்ன சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கும்போது ஸ்வீட்டாக சாப்பிட்டா பிடிக்கும், அப்புறமா ரஸ்க்கு சாப்பிட்டா பிடிக்கும், ப்ரெட்டு சாப்பிட்டா பிடிக்கும், வடை சாப்பிட்டா பிடிக்கும். நிறையா பேருக்கு சிக்கன் பக்கோடா சாப்பிட்டா கூட பிடிக்குங்க. டீ குடிக்கும்போது இனிப்பாக டீ குடிச்சிட்டு காரமாக சாப்பிட்டா பிடிக்கும்னு அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. ஒரு கேட்டகரி தாங்க ரொம்ப ஹைலைட் அப்படிங்கிற மாதிரி.
இனிப்பாக டீ குடிச்சிட்டு அதிகமாக ஸ்வீட் இருக்க மாதிரி ஸ்வீட்டை சாப்பிட்டா பிடிக்கும் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் எந்த கேட்டகரி, உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து டீ சாப்பிடும்போது ஏதாவது கொஞ்சம் காரமாகவோ இல்லை கிறிஸ்பியாவோ சாப்பிட்டா பிடிக்கும். ஆல்ரெடி டீ ஸ்வீட்டு, எனக்கு ஸ்வீட்டோட ஸ்வீட் சாப்பிட்டா பிடிக்காது. வந்து பர்ஃபெக்டாக சொல்லுவாருங்க. ரணதீரா குட்டி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எதுனாலும் ஓகே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டு பேருமே ஓகே சொல்லிட்டாங்கங்க. ரொம்ப பிடிச்சிருக்குமா, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மிதிலன்லாம் செகண்ட் டைம் ஒருக்கா கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. எனக்கு இன்னொரு பவுலில் தனியாக கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆகுங்க. நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க, ஆனால் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணல அப்படின்னா அதையும் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைபுங்கிற பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் மாதிரி இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் டெய்லி அப்டேட் பண்ணுற shorts உம் உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆயிருங்க. நெக்ஸ்ட்டு வீக் போடுற இன்னொரு லாங் வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றிங்க.